One start.
அனைவருக்கும் வணக்கம். ஒரு மகிழ்ச்சியான விஷயம் என்னென்னா, கரெக்டாக நம்ம பலாமரத்துக்கு அஞ்சு வருஷம் ஆச்சு, முதல் பிஞ்சு வந்திருக்குதுங்க. இது கரெக்டாக நட்டு அஞ்சு வருஷம் ஆகுதுங்க. பலாமரம் பிஞ்சு வந்திருக்குது. அந்த பின்னாடி இருக்கிற மரத்துலேயும் பிஞ்சு வந்திருக்குதுங்க. இந்த வரிசையிலேயே பூரா பலாமரமாக தான் இருந்தது. எங்கள் அப்பா வெட்டி எறிஞ்சிட்டாருங்க, இதெல்லாம் காய்க்காது அப்படின்னு சொல்லி போட்டு வெட்டிட்டாரு. இல்லைன்னா ஒரு பதினோரு வகையான பலாமரங்கள் உள்ள இருந்ததுங்க. வெரைட்டியே பதினோரு வெரைட்டி. ஒரு பத்து பன்னெண்டு மரம் பதினஞ்சு மரமாட்டம் இருந்துச்சு. அந்த ரெண்டையும் மட்டும் விட்டுட்டு மிச்ச மரத்தெல்லாம் வெட்டி போட்டாங்க. இல்லைன்னா எல்லாமே இந்த வருஷம் காய் பிடிச்சிருக்கு. இதெல்லாம் வந்து ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுல எடுத்து நட்டு விட்டதுங்க. இந்த பிஞ்சை காமிங்க, ஒரே சந்தோஷமாக இருக்குது. ரெண்டாவது வந்து இந்த மாதம் ஆகஸ்ட் மாதம் பிஞ்சு வந்ததுன்னா நம்மளுக்கு டிசம்பர் ஜனவரியில் காய் வருமுங்க. அன்சீசனில் காய் வரும். இது ரெண்டுமே வந்து எடை சீசன் காய்க்கிற பலா வெரைட்டி. இப்போ வந்து இப்படி தொடங்குதில்லைங்க இந்த மாதம். இது எப்பவுமே நீ இந்த இடையில தான் காய்க்கி. அப்போ இடையில காய்க்கும் போது அப்போ பலாப்பழமே இருக்காது எங்கேயுமே. அப்போ நம்மளுக்கு நல்லா விலைக்கு போகுது. இதில் ஒரு மூணு பிஞ்சுங்க. மேலே காமிங்க, அங்கே தெரியுது அது கேமராவில்.
தெரியுதுங்கண்ணா, நீங்கள் பேசலாம்.
இது ஒரு பூ வந்திருக்குது பாருங்க. இது இனி இதை இங்கே ஒரு பிஞ்சு வந்திருக்குது பாருங்க. இங்கே மூணு. இது கிட்டத்தட்ட ஒரு பத்து காய் இந்த வருஷம் வரும்னு நினைக்கிறேன். வாங்க அந்த மரத்தை போய் பார்ப்போம். இங்கே ஒரு பிஞ்சும் பூவும் வந்திருக்குது. அப்புறம் இந்த பக்கம் இருக்குது பாருங்க. இந்த பக்கம் இங்கே ரெண்டு அரும்பு வந்திருக்குது. இங்கே ஒரு பூ வருது பாருங்க. இங்கே ஒரு பூவு மேலே மேலே எல்லாம் வந்திருக்குதுங்க. மேலே எல்லாம் வந்திருக்குது. இந்த வருஷம் காய் பிடிக்கி காய் வரும்போது உங்களுக்கு வீடியோ எடுத்து போடுறேங்க. இந்த ரெண்டு பலாமரமுமே நம்ம தோப்புக்குள்ளதான் இருக்குது. நிறைய பேர் கேட்குறீங்க தென்னந்தோப்புக்குள்ளே சரியான ஊடுபயிர் என்ன அப்படின்னு. அதாவது முப்பத்தாறு அடிக்கு தென்னை மரம் இருந்ததுன்னா நடுவில் பலாமரம் நட்டுடலாங்க. நடுவில் பலாமரம் நட்டுட்டு அந்த ரெண்டு தென்னை மரத்துக்கு நடுவில் நடுவில் ஜாதிக்காய் நல்லா அதுக்குள்ளே மிளகும் கொண்டு வந்துடலாங்க. அப்படி கொண்டு வரும்போது அது ஒரு மைக்ரோ கிளைமேட் உருவாயிரு. அப்படி கொண்டு வந்துட்டோம்னா தென்னை மரத்துக்கே வந்து மாசம் ஒரு தண்ணி கொடுத்தா போதுங்க. மாதம் ஒரு தண்ணியிலேயே தென்னை மரமும் நல்லா வரும். ரெண்டாவது இந்த களை பிரச்சனை இருக்குது இல்லைங்க, களையே முளைக்காதுங்க. இந்த பலா மரத்துக்கடி வந்து அதிகமாக களை முளைக்கிறது இல்லை இப்போ, ஏன்னா நிழல் கட்டிக்குது இல்லை. அப்புறம் ரெண்டாவது இந்த நிழல்லையுமே வந்து பலா மரம் நல்லா காய்க்குமுங்க. நிழல்லையுமே பலா மரம் காய்க்கி வேற எந்த மரமுமே வந்து காய்க்காது.
அதனால் தென்னை மரத்துக்கு நடுவில் பலா அருமையான கிராப்பு. பலாலையுமே வந்து ஒரே வெரைட்டியாக போடாமல் இந்த மாதிரி நிறைய வெரைட்டி கலந்து போட்டிங்கன்னா வருஷம் பூரா காய்ச்சிட்டே இருக்குது. இந்த வருஷம் நான் அப்படித்தான் செலெக்ஷன் பண்ணி எடுத்துகிட்டு வந்துட்டு இருக்கிறேன். நிறைய வெரைட்டி வெரைட்டியாக எடுத்து போட்டிருக்கிறேங்க. மிந்தி என்ன பண்ணுவோன்னா நேராக பண்ருட்டி போவேன். ராமமூர்த்தி என்ன தோட்டத்தில் பாலூர் ஒன்று பாலூர் ரெண்டு ரெண்டு மரம் இருக்குது. அதில் காயை வெ வெட்டி கொண்டு வந்து பழுகு வச்சு சாப்பிட்டு விதை போட்டுருவேன். ரெண்டே வெரைட்டியை. அப்படி இருக்கக்கூடாது, கமர்ஷியலாக எடுபட வைக்கணும்னா நம்ம எல்லா வெரைட்டியும் போடணும் அப்படின்னு முடிவு பண்ணி இந்த வருஷம் தொடர்ச்சி எல்லா வேலையும் எல்லா வெரைட்டியும் போட்டிருக்குதுங்க. அதனால் அப்போ வருஷம் பூரா காய்க்கி வருஷம் பூரா காய்க்கி. ரெண்டாவது வந்து நம்ம ஒரு கஸ்டமருக்கு கொடுக்குறதாவே இருந்தாலும் நம்மளே சாப்பிட்றதுனே வச்சுக்கோங்களேன், ஒரே வெரைட்டி சாப்பிட்டா போர் அடிச்சிருமில்ல எதை சாப்பிட்டாலும். அதனால அதுலேயும் வெரைட்டி வெரைட்டியாக இருந்தால் தான் நல்லா இருக்குங்க. இந்த ரெண்டும் காய் வர்ற சேப் பார்த்தாலே வரிக்கன் மாதிரி தான் தெரியுது. இதெல்லாம் வந்து நம்ம கொடைக்கானல் தாண்டிக்குடி மலையில் எடுத்துகிட்டு வந்த வெரைட்டிங்க. அந்த சிறுமலை ஏரியா அந்த வெரைட்டி அங்கே எடுத்துகிட்டு வந்த வெரைட்டி. இது நல்லா காய்க்குமுங்க. மரம் வந்து நல்லா இப்போவே வந்து பத்து முப்பது அடிக்கு மேலே போயிடுது. ரெண்டு மரமுமே நல்லா ஓங்கி உயரமாக இருக்குது. இந்த அப்படியே இது பொலிக்காலில் வச்சு விட்டதாங்க இந்த வரிசையாகவே வச்சுருந்தது. இதில் விட அந்த மரமெல்லாம் வந்து அப்போவே நல்லா உயரமாக போச்சு. எங்கள் டேடி வெட்டி எறிஞ்சிட்டாருங்க. இல்லாமல் இருந்திருந்ததுன்னா அருமையான ஒரு பலா வந்திருக்கு. இப்போ காய் நூறுரூவாய்க்கு விற்றாலும் மரத்துக்கு பத்து காய் வந்து என்னாச்சுங்க, மரத்துக்கு ஆயிரம் ரூபா கணக்காச்சுல்ல. ஒன்றுமே இல்லை. தென்னந்தோப்புக்குள்ள நட்டு கொஞ்சம் வளர்த்து விட்டா தென்னை மரத்துக்கு விடுற தண்ணியவே எடுத்துட்டு நல்லா வருமுங்க. நல்லா மண்கண்டமாக இருக்கிற பூமியிலையெல்லாம் சும்மாவே வச்சுக்கலாம். மண்கண்டம் இல்லாத பூமியிலையெல்லாம் வந்து கொஞ்சம் ஆழமாக குழி எடுத்துட்டு மெயினாக அந்த சரளையில் வைக்கும்போது நல்லா ஆழமாக குழி எடுத்துங்க. கொஞ்சம் எருக்களை கீழேயும் போட்டுருங்க. கீழே எருக்களை போட்டுவிட்டு அதுக்கு மேலே எருவை மண்ணை கலக்கி நிறச்சி விட்டு மேலே வந்து மணலை கலந்து போட்டுருங்க. மணல் கிடச்சா மணலை கலந்து போட்டால் வேர்ப்புழு வராது. இந்த சரளைக்காட்டில் வந்து வேர்ப்புழு வந்து வருதுங்க. ஆனால் நம்ம காடு சரளை தான். இது வரைக்கும் எந்த பலாச்செடியும் வேர்ப்புழு விழுந்து பட்டு போகலை. அங்கே சேகர் மாப்பிள்ளை தான் கொஞ்சம் பட்டு போச்சுங்க. ஆனால் அவங்க ஜேசிபியில் நல்லா ஆழமாக குழி எடுத்து வைக்கல. நல்லா ஆழமாக குழி எடுத்து நான் சொல்கிற மாதிரி கீழே அந்த ம உரிமட்டை இல்லைன்னா மக்கிற குப்பை ஏதாவது போட்டுங்க. அப்படி வச்சதுன்னா பலா வந்து நல்லா வளரு. குழி வந்து ஒரு எட்டு அடி ஆழத்துக்கு எடுத்துக்கோணும். சரளை காட்டுலையெல்லாம் எட்டு அடி தோண்டிட்டு மூணு அடிக்கு மட்டை போட்டு மிச்சம் நாலு அடிக்கு எருவை மண்ணை ஈவனாக கலந்து நிறச்சி விட்டு வச்சிருங்க. மணல் கிடைச்சா மணலையும் சேர்த்து கலக்கிருங்க. மணலையும் எருவையும் கலக்கி போட்டுருங்க. மணல் போட்டாலே வேர்ப்புழு வராது. மணலில் எந்த ஒரு புழுவுமே உருவாக முடியாதுல்ல. அப்படி இருபத்தஞ்சு அடி ஒன்று மேலே இருந்து தென்னை மரம் கேப்பில் இருந்தாவே வந்து நாலு தென்னை மரத்துக்கு நடுவில் நடுவில் ஒரு பலா நட்டுடலாங்க. பலா நடும்போது பலா வந்து தென்னை மரத்துக்குள்ள நட்டால் நல்லா உயரமாக வளரு. உயரமாக வளரும் போது நம்மளுக்கு டிம்பருக்கு ம மரம் பாருங்க இப்போவே நல்லா வண்ணமாக இருக்குது. நல்லா ஒரு முப்பது அடி போயிருக்குதுங்க. இதெல்லாம் வந்து பத்து முப்பது வருஷம் கழித்து நம்மளுக்கு நல்ல டிம்பர் மாகு. அப்புறம் குறுமிளகு ஏற்றணும் அப்படிங்கிறவங்கெல்லாம் வந்து பலா மரத்தை வச்சு பலா மரத்தில் குறுமிளகு ஏற்றி விட்டிங்கன்னா நல்லா வருமுங்க.
நம்ம இப்போ தென்னந்தோப்புக்குள்ளே தான் இருக்குது, இருந்தாலுமே அருமையாக வந்திருக்குது பாருங்க. இது நல்லா பொலிக்காலுங்க. இதெல்லாம் ஒரு அஞ்சாறு அடி மண்கண்டம். அந்த மண்கண்டம் இருக்கிறதுனால தான் நல்லா வந்திருக்குதுங்க. இது ஜேசிபிலையெல்லாம் நாங்கள் குழி எடுக்கல, அப்படியே கொண்டு வந்து நட்டு விட்டுறதாங்க. அப்படியே சின்ன குழியை எடுத்து எருவையும் மண்ணையும் கலக்கி நப்பி விட்டு மேலே வச்சதை நல்லா வந்திருக்குது. அப்போ தென்னந்தோப்புக்குள்ளே சரியான ஊடுபயிர் வந்து பலா மட்டும்தான் சூட் ஆகுங்க. வேறு மரமெல்லாம் வந்து காய் பிடிக்காது. இது நிழலில் இருந்தாலும் காய்க்கி. ரெண்டாவது மரத்தை ஒன்றும் நல்லா செதுக்கி விட்டோம்னா இது இந்த வாதில் காய்க்கிறது இல்லை, மரத்தில் தானே காய்க்க போகுது. அதனால ஈல்டு பிரச்சனையே இருக்காது. உங்களுக்கு இப்போ பலாவை பற்றி சரியான புரிதல் வந்திருக்கும்னு நினைக்கிறேன். அப்புறம் பலா எந்த மாதிரி இடங்களுக்கெல்லாம் வரும்னா செம்மண் இருக்கணும். அது சரளையாக இருந்தாலும் சரி, மணல் கலந்த செம்மண்ணாக இருந்தாலும் சரி, செம்மண் பூமிகளில் மட்டும்தான் வரும். மற்ற பூமிகள் எல்லாம் நல்லா வர்றது இல்லைங்க. அப்படி வருதா இல்லையாங்கிற டெஸ்ட் பண்ணுறதுக்கு ஒரு நாலு பலாச்செடி வாங்கி நட்டு பார்த்துருங்க முதல்லயே. நட்டு பார்த்துட்டிங்கன்னா அப்புறம் ஆறு மாதத்துல நம்மளுக்கு ரிசல்ட் தெரிஞ்சிரு. ஒரு வருஷம் கேப் விட்டு கூட அடுத்த வருஷம் கூலி எடுத்து ஃபுல்லாக வச்சிடலாங்க. பலா வரக்கூடிய பகுதிகளாக இருந்தால் பிரச்சனை இல்லை. எதுவுமே வந்து டெஸ்ட் பண்ணுறதுனா அந்த ரெண்டு செடியை நாலு செடியை நட்டு டெஸ்ட் பண்ணுங்க. பலா வந்து கட்டாயமாக ஃபியூச்சரில் நல்ல ஒரு வருமானத்தையும் கொடுக்கு, நம்மளுக்கு நல்ல மைக்ரோ கிளைமேட்டையும் உருவாக்க முடியும். நல்ல ஒரு கிராப் பலாங்க. ஏன்னா பலாப்பழம் வருஷம் பூரா வர்ற மாதிரி நான் நம்ம இப்போ நர்சரியில் செடி போட்டு வச்சுருக்கிறோம். வந்தால் எடுத்துக்கலாம், எடுத்து கொண்டு போய் நடுங்க, நல்ல ரிசல்ட் கிடைக்கும். நன்றி, வணக்கம்.